ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணம், விவேகானந்தருடைய கடிதங்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். சரி, இன்றைக்கி விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காருன்னு பார்க்கலாமா? 1895வது வருடம். யாருக்கு அப்படின்னாக்கா நம்மளுடைய அலசிங்காவுக்கு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்பார்ந்த அலசிங்கா, நம்மிடம் சங்கம் என்பது இல்லை. அப்படி எதையும் நிறுவ நாம் விரும்புவதும் இல்லை. போதிப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் முழு சுதந்திரம் உள்ளது. ஆணோ பெண்ணோ அவரவர் விரும்புவதை பிரச்சாரம் செய்ய பூரண சுதந்திரம் உள்ளது. உன் உள்ளே ஆற்றல் இருக்குமானால் பிறரை நீ கவர்வது உறுதி. தியாசாபிக் சொசைட்டினர் வழி ஒரு நாளும் நமது வழி ஆக முடியாது. காரணம் மிகவும் எளியது. அவர்கள் ஒரு அமைப்பிற்கு உட்பட்ட பிரிவினர். நாம் அப்படியல்ல. தனித்துவமே எனது குறிக்கோள். சில தனி நபர்களை பயிற்றுவிப்பதை தவிர எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. எனக்கு தெரிந்தது மிக சிறிதுதான். எந்த விதமான தயக்கமும் இன்றி அதை நான் போதிக்கிறேன். அறியாததை அப்படியே ஒப்புக்கொள்கிறேன். மேலும் தியாசாபிக் சொசைட்டினர், கிறிஸ்தவர், முகமதியர் என்று யாரானாலும் மக்களுக்கு உதவுவதை காணும்போது நான் அடைகின்ற மகிழ்ச்சி போல் வேறு ஒருபோதும் எனக்கு உண்டாவதில்லை. நான் ஒரு துறவி. எனவே என்னை ஒரு பணியாளனாகவே நான் கருதுகிறேன், எஜமானனாக இல்லை. என்னை நேசிக்கிறார்களா அவர்களை வரவேற்கிறேன், வெறுக்கிறார்களா அவர்களையும் வரவேற்கிறேன். ஒவ்வொருவனும் தன்னைத்தானே காத்து கொண்டாக வேண்டும். தன் வேலையை தானே செய்தாக வேண்டும். நான் எந்த உதவியையும் நாடுவதும் இல்லை, யாரையும் தள்ளுவதும் இல்லை. எனக்கு உதவ வேண்டும் என்று நான் உரிமை கொண்டாடவும் இல்லை. எனக்கு உதவியவர்களும் சரி, உதவப் போகின்றவர்களும் சரி, எல்லோரும் தங்கள் கருணையாலேயே அதை செய்கின்றனர். அது எனது உரிமை என்பதற்காக அல்ல. எனவே நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நான் தெரிந்தேதான் துறவி ஆனேன். வயிற்றுப்பசியால் வதங்கி சாக நேரும் என்று அறிந்துதான் இந்த படியில் காலை வைத்தேன். அதனால் என்ன? நான் ஒரு பிச்சைக்காரன். என் நண்பர்களும் ஏழைகள். நான் ஏழைகளை நேசிக்கிறேன், வறுமையை வரவேற்கிறேன். சில வேளைகளில் பட்டினி கிடக்க வேண்டியிருப்பதற்காக மகிழ்கிறேன். நான் யாரிடமும் உதவி கோரவில்லை. அதனால் என்ன பயன்? உண்மை தன்னைத்தானே பிரச்சாரம் செய்து கொள்ளும் அல்லவா? எனது கரங்களின் உதவி இல்லாமல் போனால் அது செத்துவிடாது. சுகத்தையும் துக்கத்தையும் வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருதி போர் செய். அந்த எல்லையற்ற அன்பு, எல்லா நிலையிலும் பிறழாமல் இருக்கின்ற சமத்துவ நிலை, பொறாமை, பகை இவற்றிலிருந்து முற்றிலும் விடுபட்ட நிலை, இவைதான் அடையாளம் காட்டுபவை, வேறு எதுவும் அல்ல. உனது விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இந்த கடிதம் நல்லா இருக்குல்ல? துறவு வாழ்க்கையை மேற்கொண்டுட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எந்த விதமான விருப்பு வெறுப்பு எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து துறவியாக போய் தான் அதை கடைப்பிடிக்கணும்னு இல்லை, இல்லறத்தில் இருந்துக்கிட்டே அதை நம்ம கடைப்பிடிக்கலாம். ஆனால் ரொம்ப கஷ்டம்தான். முயற்சி பண்ணி பார்த்துடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.